வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாள் மிகவும் முக்கியமான நாளாகும். இந்நாளில் நாம் என்ன மந்திரத்தை சொல்லி விநாயகரை வழிபட வேண்டும், எப்படி நாம் வீட்டிலேயே வழிபடலாம், எத்தனை தீபம் ஏற்றி வழிபட்டால் நம் வாழ்வில் ஏற்படும் வறுமைகள் நீங்கும், நாம் நினைத்தது விரைவில் நிறைவேறும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். விநாயகர் முழு முதற் கடவுள் மட்டுமல்லாமல் பெரும்பாலும் அனைவருக்கும் பிடித்தமான கடவுள் மட்டுமல்லாமல் எளிமையாக வழிபடக்கூடியவர் விநாயகர் ஆவார். முதலில் நாம் இன்று கோவிலுக்கு சென்று எப்படி விநாயகரை வழிபட வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். இன்று மாலை வேளையில் அனைத்து விநாயகர் கோவில்களிலும் சங்கடஹர சதுர்த்தி பூஜை சிறப்பாக செய்யப்படும். இந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டு உங்களால் முடிந்த ஏதேனும் பொருளை நெய்வேத்தியமாக கொடுக்கலாம். உதாரணத்திற்கு சுத்தமான பசும்பால் அல்லது கற்கண்டு, உலர்ந்த திராட்சை இவற்றில் ஏதாவது ஒன்றும் கொடுக்கலாம் அல்லது பழங்களும் கொடுக்கலாம். இப்படி உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக கொடுத்து இன்றைய பூஜை முடிந்த பிறகு அருகம்புல் அல்லது எருக்கம்பூ கொடுத்து உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்வது மிகவும் அவசியமாகும். பிறகு இன்றைய நாளில் நீங்கள் விநாயகருக்கு பதினொன்னு அல்லது பதிமூன்று அகல் விளக்குகளை ஏற்றி விநாயகரை வழிபட்டால் உங்கள் வாழ்வில் ஏற்படும் சங்கடங்கள் அனைத்தும் நீங்குவது மட்டுமல்லாமல் வறுமைகள் நீங்கி செல்வம் பெருகச் செய்யும். இந்த அகல் தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும் என்றால், விளக்கிற்கு சந்தனம் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றினாலே போதுமானது. இதை நீங்கள் அடுத்த சங்கடஹர சதுர்த்தி நாளன்று நீங்கள் பதிமூன்று அகல் விளக்கு இன்றைய நாளில் போடுகின்றீர்கள் என்றால் அடுத்த மாதம் வருகின்ற சங்கடஹர சதுர்த்தி நாளில் பனிரெண்டு தீபங்கள் போட வேண்டும். அதுக்கடுத்து பதினொன்று, பத்து என ஒவ்வொன்றாக குறைத்து வர நம் சங்கடங்கள் எல்லாம் குறையும் என்பது வழக்கமாகும். இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்களை வேண்டி ஏற்றுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் ஏற்படும் சங்கடங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும் என்றே கூறலாம். தீபம் ஏற்றிய பிறகு மீண்டும் விநாயகரை வணங்கிவிட்டு பதினோரு முறை வலம் வர வேண்டும். இப்படி செய்தால் உங்களின் சங்கடங்களை தீர்த்து விநாயகர் உங்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றி வைப்பார். வறுமைகள் நீங்கும், செல்வம் பெருகும், நீங்கள் நினைக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்கள் எப்படி வேண்டிக் கொள்ளலாம் என்றால், நீங்கள் மாலை வேளையில் நான்கு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி விநாயகரின் படத்திற்கு சந்தனம் மற்றும் குங்குமம் இட்டு உங்களால் முடிந்த ஒரே ஒரு மலரை அவருக்கு சாற்றி சிறிது அருகம்புல் வைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஓரு முறை சொல்லி வேண்டிக் கொண்டாலே போதுமானது. மந்திரம் என்னவென்றால், ஓம் தத் புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இது விநாயகரின் காயத்ரி மந்திரம்தான். இது அனைவருக்கும் தெரிந்த மந்திரம்தான். ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் இன்று இருபத்தி ஓரு முறை சொல்லி வழிபடுவதன் மூலம் உங்கள் வாழ்வில் சகல நன்மைகளும் ஏற்படும். இந்த மந்திரத்தின் பொருள் என்னவென்றால், பரம்பொருளான கணபதியை வணங்குவோம், வக்ரதுண்டனை தியானம் செய்வோம், தந்தி நாயகிய அவன் நம்மை காத்து அருள்பாலிப்பார், உங்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றி வைப்பார், வறுமைகள் நீங்கும், செல்வம் பெருகும், நீங்கள் நினைக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.